வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த விளக்கம் யாருடையதுன்னா, திரைத்துறையில் வந்து பல்வேறு பரிமாணங்கள் கொண்டு பல்வேறு முகங்கள் கொண்டு ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக மட்டுமில்லாமல் பல்வேறு பரிணாமங்களில் சிறந்து விளங்கிய ஒரு தனித்திறமை பொருந்திய, அவர் உடல் மொழியாலே மக்கள் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் வல்லமை பொருந்திய ஒரு நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் அவரோட ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். சார்லி சாப்ளின் அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவர் ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல நடிகர், இயக்குனர், இசையமைப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர், திரைப்பட தொழி தொகுப்பாளர், திரைப்பட தயாரிப்பாளர் என்று பல முகங்கள் அவருக்கு உள்ளனங்க. இவரோட இயற்பெயர் சார்லஸ் ஸ்பென்சர் சாப்ளின். இவர் வந்து பதினாறாம் தேதி ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வோல்ஸ்வர்த் அப்படிங்கிற இடத்துல லண்டனில் யுனைடெட் கிங்டமில் பிறந்திருக்காருங்க. இவர் வந்து இருபத்தைந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் தன்னுடைய எண்பத்தி எட்டாம் வயதில் வந்து தன்னுடைய பதிவுகளையும் உடலையும் விட்டு இந்த பூ உலகை விட்டு சென்றிருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து திரைப்படத்துறை மட்டும் இல்லாமல் இசைத்துறை, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் போன்ற பல்வேறு திறம் திறமைகளை படைத்தவராக இருக்கின்றார். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் வரை இவர் வந்து திரைத்துறையில் பயணம் செய்திருக்கின்றார். இவருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைன்னா இவர் ஒரு மூன்று நான்கு திருமணம் செய்திருக்கின்றாருங்க. இவர் வந்து மில்ட்ரெட் ஹாரிஸ் அப்படிங்கிறவங்கள திருமணம் செய்து விவாகரத்து செய்திருக்கின்றார். அவங்களுக்கு லீட்டா ஹீரே அப்படிங்கிற ஒரு குழந்தையும் மற்றும் போலெட் ஹோடெட் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. அதே போல் உலனா ஓனில் அப்படிங்கிறவங்களையும் திருமணம் செய்திருக்கின்றார். மொத்தம் மூன்று நான்கு திருமணம் செய்திருக்கின்றார். இவருக்கு வந்து பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளும் உள்ளன. இவரோட இளமை பருவம்னு எடுத்துக்கிட்டால் இவர் ரொம்ப இளமை பருவத்தில் பல்வேறு சோதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்திருக்கின்றார். இவர் லண்டனில் உள்ள வேர்ல்ஸ்வர்த்தில் சார்லஸ் அப்படிங்கிறவருக்கும் ஹன்னா ஹாரியட் ஹில்லுக்கும் மகனாக பிறந்தார். இவரோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா இருவருமே மியூசிக் ஹாலில் வந்து கலைஞர்களாக இருந்தார்கள். இவர் சாப்ளின் வந்து இவரோட பிறந்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா இவரோட தாய் தந்தையருக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு பிரிதல் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அவர்களோட திருமண வாழ்க்கை வந்து ஒரு முடிவுக்கு வந்தது. சாப்ளின் வந்து அதன் காரணமாக தன்னோட அன்னையின் கண்காணிப்பில் சில காலங்கள் வளர வேண்டிய சூழல் ஏற்பட்டது. தாய்க்கும் பார்த்தீங்கன்னா சரியான வேலை இல்லாத காரணத்தினால இவரும் இவரோட சகோதரரும் பார்த்தீங்கன்னா அனாதை ஆதரவற்ற குழந்தைகளுக்கான ஹேன்வெல் பள்ளியில் தான் வளர்ந்தார்கள். தந்தை பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கத்தில் இறந்து போ போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டது. தாயும் பார்த்தீங்கன்னா சில மனநல காப்பகத்தில் ஒரு அதிகமான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்ஸ் அதனால் வந்து சேர்க்கப்பட்டார். பின்னர் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மறைய வேண்டிய கால சூழல் ஏற்பட்டது.
இதன் காரணமாக சாப்ளின் வந்து ஒரு பெற்றோர்களின் ஆதரவு இல்லாமல் வளர்ந்தாலும் கூட இவர் தன்னோட ஐந்தாம் வயதிலிருந்தே நடிப்பு மேலே மிக மிக ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஐந்தாம் வயதிலிருந்தே நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. முதன் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வந்து மியூசிக் ஹாலில் வந்து தாய்க்கு பதிலாக த இவர் வந்து ஒரு வேடமேற்று நடித்திருக்கின்றார். ஒரு சிறுவனாக பத்தாம் வயதிலேயே வந்து ஒரு பூனை போன்ற வேடத்தில் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் வருடம் பார்த்தீங்கன்னா Jim a romance of cocaine அப்படிங்கிற ஒரு நாடகத்துக்கு பிறகு தான் ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு இவருக்கு வந்து நாடகத்துறையில் கிடைச்சிச்சு. இவர் ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படிங்கிற நாடகத்தில் வந்து செய்தித்தாள் வாசிக்கக்கூடிய ஒரு சிறுவன் அப்படிங்கிற பில்லி அப்படிங்கிற வேடத்தில் நடித்திருக்கின்றார். இவர் பல்வேறு நாடகங்கள், பல்வேறு நாடக நிறுவனங்கள் சார்ந்து ஒரு வேலையில் செயல்பட்டிருக்கின்றார். இவர் அந்த காலகட்டத்தில் கோமாளி போன்ற வேடத்தில் நடித்திருக்கின்றார். இப்படியே அவர் நடிச்சுக்கிட்டே இருந்தவர் ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு போய் அங்கேயே வந்து குடியேறக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா திரையுலக வாழ்க்கைன்னா ஒரு தயாரிப்பாளர் மார்க் செனட் அப்படிங்கிறவர் தான் இவரோட சாப்ளினோட திறமையை கவனித்து அவரது நிறுவனத்திலே பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோன் ஹிஸ்டோன் ஃபிலிம் கம்பெனி அப்படிங்கிற திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தில் சேர்த்து கொண்டார். முதல்ல வந்து கீஸ்டோனில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிப்பு முறைக்கு வந்து தன்னை மாற்றிக்கொள்வதில் வந்து சாப்ளினுக்கு ரொம்ப கடினமான சூழல் இருந்துச்சு. இருந்தாலும் இவர் ஒரு கடின உழைப்பாளிங்க. மிக விரைவில் வந்து தன்னை அதுக்கு வந்து பழக்கப்படுத்தி கொண்டு கீஸ்டோன் வந்து சிறந்த கலைஞராக வளர்ந்தார். இவர் வந்து கிடுகிடுன்னு ஒரு வளர்ச்சி இவரோட வாழ்க்கையில் ஏற்பட்டதுக்கு இவரோட கடின உழைப்பே காரணமாக அமைந்தது. இவர் தனக்குன்னு உருவாக்கிய ஒரு நாடோடி கதாபாத்திரமும் வேடமும், அது மட்டும் இல்லாமல் இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறுவனத்தில் இவருக்கு இயக்கவும் புதுமையான படைப்புகளை உருவாக்கவும் இவருக்குன்னு ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதுங்க. இவரோட தயாரிப்பு நிறுவன ஓனர் வந்து இவருக்கான முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்ததன் காரணமாக இவருக்கு சம்பளமும் வருமானமும் மிகவும் அதிகமாக உயர்ந்தது. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஒரு ஒரு மில்லியன் டாலர் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு முதல் நடிகராக இவர் வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் யுனைடெட் ஆர்டிஸ்ட் ஸ்டூடியோ அப்படிங்கிற நிறுவனத்தை இவரே தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பேசும் படம், அதாவது உடல் மொழியாலே ஒரு படம் வெளிவந்தது, பேச்சு இருக்காது. அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் ஓசையுடன் கூடிய படங்கள், சத்தத்தின் அதாவது பேசுகிற படங்கள், சத்தத்துடன் கூடிய படங்கள் வந்து வெளிவர தொடங்கியது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை சாப்ளின் வந்து பேசும் படங்கள்லேருந்து இவர் ஒதுங்கியே இருந்தாருங்க. இவர் பல்வேறு துறைகளில் வந்து கைதேர்ந்தவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருடம் லைம்லைட் அப்படிங்கிற படத்துக்கு வந்து இவர் நடன அமைப்பாளராகவும் செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தி சர்க்கஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த படத்துக்கான தலைப்புக்கு இசை அமைப்பை மியூசிக் டைரக்டராகவும் செயல்பட்டவர் இவர் தான்.
இவர் வந்து இசையமைத்த பாடல்கள் கூட புகழ்பெற்ற பாடல்களாக இருந்தது. அதில் ஒரு குறிப்பிட்டப்பட்ட ஆல்பம்னு பார்த்தீங்கன்னா ஸ்மைல் அப்படிங்கிற பாடல்களையும் இவர் வந்து இசையமைத்திருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னா தி கிரேட் டிக்டேட்டர் அப்படிங்கிற படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இந்த படம் வெளியானுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அடால்ஃப் ஹிட்லர் அவரோட பாசிச கொள்கையை எதிர்த்து குரல் கொடுத்த படமாக கருதப்பட்டது. இப்படம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அப்போ தான் இரண்டாம் உலகப் போர் வர்றதுக்கு ஒரு வருட காலத்துக்கு முன்னாடி வெளியிடப்பட்ட படமாக இருந்தது. சாப்ளின் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரெண்டு வேடங்களில் நடித்திருந்திருப்பார். ஒன்று ஹிட்லராகவும் நடிச்சிருப்பார், இன்னொன்று இந்த நாசியர்களால் கொல்லப்பட்ட ஒரு யூத இனத்தை சேர்ந்த ஒரு நாவிதர் அப்படிங்கிற வேடம் கொண்டு நடிச்சிருப்பார். சினிமா மோகம் கொண்ட அந்த காலத்திலேயே ஹிட்லருக்கு வந்து சினிமா மோகம் வந்து அதிகமாக இருந்தது. அவரே இந்த படத்தை ரெண்டு முறை பார்த்ததாக கூறியிருக்கின்றார். இவர் வந்து the King in New York, the Chaplin Revue அப்படிங்கிறது தான் இவரோட கடைசி படங்களாக அமைந்தது. இவர் பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் மட்டும் சிறந்து விளக்கி விளங்குறது மட்டும் இல்லாமல் இவர் அதிகமாக கம்யூனிச சிந்தனையினால் ஈர்க்கப்பட்டவராக இருந்தார். அதன் காரணமாகவே இவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகளும் வந்தது. இவர் கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவராக கருதப்பட்டதுனால மற்றும் இவரோட படங்களில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாட்டாளிகள், ஏழைகளின் கவலைக்கிடமான நிலையை வந்து சித்தரிக்கக்கூடிய படங்களாக தான் நிறையா இருந்தது. அந்த காலத்தில் அமெரிக்காவில் கம்யூனிச சித்தாந்தம் வந்து கொண்டவர்களை வந்து எதிர்க்கக்கூடிய மனநிலை தான் அமெரிக்க அரசாங்கம் இருந்தது. இதன் காரணமாக சந்தேகம் கொண்ட அமெரிக்க அரசாங்கம் அவர் இங்கிலாந்து செல்லும்போது அவரோட குடியுரிமையை கூட ரத்து செய்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் வந்து தனக்கு கிடைத்த கௌரவ ஆஸ்கார் பட்டம் வாங்குறதுக்காக அவர் வந்து சில காலம் அமெரிக்காவில் சென்று அங்கே இருந்து பிறகு திரும்பினார். இவருக்கு வந்து நிறைய திருமணம், நிறைய விவாகரத்து, அதே மாதிரி நிறைய குழந்தைகள்லாம் இருந்திருக்காங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் தான் வந்து கிறிஸ்மஸ் தினத்தன்று தன்னோட எண்பத்தி ரெண்டாம் வயதில் இயற்கை எய்தினார். இவர் கல்லறையில் வந்து அடக்கம் செய்யப்பட்ட போது இவரோட உடலை வந்து திருடி அந்த திருடர்கள் பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக பணம் சம்பாதிக்க முடியும் என்ற காரணத்தினால உடலை வந்து திருடி விட்டு சென்றனர். ஆனாலும் திருடர்களை வந்து அந்த க திருடர்கள் மூலமாக திருடர்களை வந்து பிடித்து அவரோட உடலையும் கைப்பற்றக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இவர் நினைவாக பார்த்தீங்கன்னா வேவே அப்படிங்கிற இடத்துல இவருக்கு ஒரு சிலை கூட இருக்குங்க. இவர் பல்வேறு விருதுகள் மற்றும் பெருமைகளை பெற்றவராக இருக்கின்றார். இவருக்கு ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா சிறப்பு ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருக்காங்க. Chaplin the Circus, the Jazz Singer அப்படின்னு பல்வேறு படங்களில் வந்து இவருக்கு வந்து விருதுகள் கிடைச்சாலும் பல்வேறு படங்கள் இவர் வந்து ஆஸ்கார் அவார்டு மற்ற உயரிய அவா அவார்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட படங்கள் நாமினேட் ஆகிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் இரண்டாம் எலிசபெத் ராணி அவர்கள் வந்து சாப்ளின் அவர்களுக்கு சர் பட்டம் வந்து அளித்து கௌரவம் செய்தார். இவர் உருவம் பதித்த அஞ்சல் தலையும் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இவரோட வாழ்க்கை வந்து திரைப்படமாக வெளியாகியது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் சிறந்த நகைச்சுவையாளர்கள் நகைச்சுவையாளர்களின் நகைச்சுவையாளர் அப்படிங்கிறதுக்கான ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதில் இருபது சிறந்த நகைச்சுவையாளர்களின் பட்டியலில் இவர் பெயரும் இருந்தது. இவருக்கு ஒரு சிறப்பு குணங்கள் கூட இருந்துச்சுங்க. எல்லாரும் மாதிரி இவரோட கண் இருக்காது. இவரோட கண் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செஸ் பிளேயராகவும் இருந்தாருங்க. சதுரங்க ஆட்டக்காரராகவும் இருந்தார்.
சாப்ளின் பார்த்தீங்கன்னா சாப்ளின் மாதிரியே அந்த காலகட்டத்தில் ஒரு போட்டி நடந்தது. யார் யாரும் சாப்ளின் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அந்த மாறுவேட போட்டி நடந்து அவங்களுக்கு வந்து பரிசு பரிசுகள் கொடுக்கப்பட்டது. அது மாதிரி நடத்தப்பட்ட போட்டியில் சாப்ளின் அவர்களே சாப்ளின் மாதிரி போய் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு மூன்றாவது பரிசையும் வாங்கியிருக்கின்றார். இப்படி பல்வேறு அம்சங்கள் பொருந்திய ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக தன்னுடைய உடல் மொழியாலே மக்கள் அனைவரையும் சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்த ஒரு திறன்பட்ட ஒரு கலைஞருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனும் ராகுவும், ஐந்தாம் இடத்துல குருவும், ஏழாம் இடத்துல அவரோட லக்னாதிபதி செவ்வாய், எட்டாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும், பத்தாம் இடத்துல சனி மற்றும் பதினொன்றாம் இடத்துல சந்திரன் புதன். இங்கு பத்தாம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கக்கூடிய சிறப்பான யோகம் பொருந்திய அமைப்பாக இருக்கின்றது. நீங்கள் அவரோட நவம்சத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அவரோட லக்னாதிபதி ஏழுல இருக்கக்கூடிய இடம், அதே போல் ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியதுனால இவருக்கு திருமணம் சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். இங்கே செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. நம்ம நடிகர் நாகேஷ் அவர்களுடைய ஜாதகம் எடுத்துக்கோங்க. அது மாதிரி திரைக்கலைஞர்களில் குறிப்பாக நகைச்சுவை கலைஞர்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப பிளேஸ் the important role. சுக்கிரன் தான் வந்து அந்த சிரிப்புக்கான கிரகம் எதுன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் அந்த ரசாயனம், கெமிக்கல், வேதியியல் மாற்றல், உணர்ச்சிகள் இதுக்கெல்லாம் வந்து அடிப்படையான கிரகமாக இருக்கின்றது. அதற்கான அந்த சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை தான் இவருக்கு வந்து சிறந்த நகைச்சுவை நடிகராக வலம் வருவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்தா லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். அதனால இவருக்கு அதிகமான ஒரு திருமணம் நாட்டம், திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளையும் அதிகமாக கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது. இன்னொன்று, லக்னாதிபதி எந்த அளவுக்கு நம்ம இழக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து திரைத்துறையில் குறிப்பாக நகைச்சுவை சம்மந்தப்பட்ட ரோல்களில் சாதிக்க முடியும். அதே போல் நாகேஷ் அவர்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களால தான் அவங்களோட உடல் மொழியாலே வந்து மக்களை வந்து கவர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசணும்னு கூட அவசியம் இல்லை, அவங்க வந்து நின்னாலே போதும், அவங்க ஒரு ஒரு கவர்ந்திருக்கக்கூடிய சக்தி, ஒரு மேக்னெட்டிக் பவர் வந்து அவங்கள்ட்ட இருக்கும். அதாவது ஒரு சிரிக்கக்கூடிய, அவங்கள மூலமாக ஒரு சிந்திக்கக்கூடிய, அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு மெசேஜ் வந்து கன்வே பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி அவங்களுக்கு இருக்கும். இப்போ அவங்களோட ராசி கட்டத்தில் அப்படி என்னென்ன சிறப்பு இயல்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவரோட ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, ராசியும் லக்னமும் தனுசாகவே இருக்கின்றது, சாரி துலாமாகவே இருக்கின்றது. துலாம் ராசி, துலாம் லக்ன லக்னத்திலே பிறந்திருக்கின்றார். இவருடைய மூன்றாம் இடத்துல குரு ஆட்சியாக கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகம் சேர்க்கை.
மற்றும் ஆறாம் இடத்துல புதன் நீச்சமாகவும், ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமாகவும், சுக்கிரன் மற்றும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை வலுவாக உள்ளது. மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த ராகுவும் பத்தாம் இடத்தில் சனியும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இவருடைய குணநலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த குரு கேது இந்த இந்த சேர்க்கை எப்படின்னா இவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதுவும் குரு ஆட்சியாக இருக்கார். தான் என்ன செஞ்சாலும் அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். தான் வந்து நினச்சதை வந்து அது சரி தவறு அப்படிங்கிற கோட்பாடுகளுக்கெல்லாம் இவர்கள் கொஞ்சம் அப் அப்பாற்பட்டவர்களாக இருப்பார்கள். தான் நினைச்சதை வந்து மக்களுக்கு கன்வே பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டி அவர்களுக்கு இருக்கும். அதே போல் இவர் வந்து சூரியன் சுக்கிரன் சேர்ந்தாலே அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். அதே போல் செவ்வாயும் சேர்ந்தது இருக்கிறதுனால இவர்களுக்கு உணவு, உடை, ஆடை, அலங்காரம் இது போன்ற நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். நான் முன்பே குறிப்பிட்டது போல் கலைத்துறையில் சிறந்து விளங்கினாலும் சரி, அதே போல் இது போன்று நகைச்சுவை சார்ந்த ரோல்கள்லாம் சிறப்பாக இருக்கணும்னா சுக்கிரன் செவ்வாய் அது வந்து மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அது சம்பந்தமாகவும் நம்ம பார்க்கலாம். அதனால தான் அவருக்கு வந்து அதிகமான திருமணம் அமைப்பு வந்ததற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. இவர் வந்து நல்ல திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். அதே போல் பார்த்தீங்கன்னா இவரோட லக்னாதிபதி இங்கேயும் பாருங்கள், லக்னாதிபதி இவரோட சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் சுக்கிரன் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இவர் ஒரு நகைச்சுவை கலைஞராக சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்தது. மூன்றாம் இடம் நான் முன்பே குறிப்பிட்டிருக்கேன் நிறைய பதிவுகளில், ஒரு நாடக கலைஞராக சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு மூன்றாம் இடம் எவ்வளவு வலுவாக இருக்கின்றது என்பது மிக மிக முக்கியம். அதே போல் இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலும் மூன்றாம் இடம் முக்கியமான ஒரு இடத்தை, முக்கியமான ஒரு ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆட்சியாகவும் இவருடைய ஆறாம் அதிபதியான குருவும் கேதுவும் சேர்ந்திருப்பது இவர் இசை சார்ந்த மற்றும் இளமை பருவத்திலே நாடகம் சார்ந்தும் சிறந்து விளங்கியிருக்கின்றார். அதே போல இவர் இளமை பருவத்திலே சிறந்து விளங்குவதற்கான காரணம் எட்டு மற்றும் பதினொன்று இடங்கள் வந்து மிக முக்கியமானது. இவர் எட்டாம் அதிபதி ஏழு வருவதும் இவருடைய பதினொன்றாம் அதிபதியான சூரியன் வந்து ஏழாம் இடத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் இவர் இளமை பருவத்திலிருந்தே இவருக்கு வந்து கலைத்துறை சார்ந்து அதிகமான நாட்டம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதே போல் இந்த மூன்றாம் இடத்துல எந்த கிரக சார்ந்த அமைப்பு இருக்கும், மூன்றாம் இடத்துல போராளிகளாக இருப்பார்கள், கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மூன்றாம் இடம் தான். அந்த மூன்றாம் இடத்துல ச சனி இருக்கக்கூடிய பலருக்கு வந்து இது போன்ற கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் வந்து அதிகமாக இருக்கும். இவருக்கு இந்த குரு சே கேது சேர்க்கை கூட அது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதே போல் இவருக்கு ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு மூன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. சூரியனுடன் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்பு. அதே போல் இவருடைய லக்னாதிபதி ஏழாம் இடத்திலும் ஏழாம் அதிபதி அங்கே ஆட்சியாகவும் இருப்பதன் காரணமாக இவருக்கு திருமணம் அதிகமாக நடந்திருக்கின்றது. அதே போல் இவருக்கு குழந்தைகளும் அதிகமாக இருந்தது காரணம் இவருடைய ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்து வர்றாங்க. சனி ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால ராகு தொடர்பும் கூட இவருக்கு வந்து அதிகமான குழந்தைகள் கொடுப்பதற்கு காரணமாக அமைந்தது. அதே போல் நான்கு மற்றும் ஐந்து தாய் தந்தைக்கான அமைப்பு வந்து பத்தாம் இடத்திலிருந்து வருவது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் இளமை காலத்தில் பயணிச்சிருக்கின்றாங்க. அதே போல் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும், ஒரு வந்து இளமை பருவத்திலே வந்து தந்தை தாய் சார்ந்த அமைப்புகளிலிருந்து ஒரு பிரிவு ஏற்படுவதற்கு இந்த சனி, ராகு மற்றும் புதன் நீச்சம் போன்ற அமைப்புகள் வந்து காரணமாக அமைந்திருக்கின்றன. இவர் பார்த்தீங்கன்னா புதிய புதிய படைப்புகள், புதுசாக ஒரு விஷயங்களில் சிந்தனைகள், தொழில்நுட்பம் சார்ந்தன சிறந்து விளங்கணும்னா உங்களோட ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இவருக்கு ஐந்தாம் ஒன்பதாம் அதிபதி தந்தை வந்து மறையக்கூடிய ஆறாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு இவரோட தந்தை சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணம்னாலும் ஐந்தாம் அதிபதியான சனி பத்தாம் இடத்துல இருப்பது ஓரளவு சிறப்பான அமைப்பு தான். அவர்களுடைய தியாகம் இவரை வந்து புதிய ஒரு கலைத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு, புதிய புதிய படைப்புகள் இவர் நிகழ்த்துவதற்கு காரணமாக அமைந்தன. இவருக்கு வந்து அதே போல் ஒன்பதாம் அதிபதி நீச்சமாகவும் பன்னெண்டாம் அதிபதியான புதன் நீச்சமாகவும் இருப்பது, இவர் வெளிநாடு சென்றாலும் கூட அமெரிக்காவில் அங்கேயே சில காலம் இருந்து பயணித்தாலும் கூட அங்கிருந்து மறுபடியும் குடியுரிமை ரத்தாகி அவர் வந்து வெளியேற வேண்டிய கால சூழலும் ஏற்பட்டதுக்கு காரணமாக இருந்தது அந்த புதன் அமைப்பு தான். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் பொருந்திருக்கின்றார். இவருக்கு வந்து நல்ல எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கின்றாங்க. ஆயுள் அமைப்பெல்லாம் மிக மிக சிறப்பாக இருந்திருக்கின்றது. எல்லாமே வந்து ஒரு கிரக அமைப்புகளும் சரி, கிரக சேர்க்கைகளும் சரி, அனைத்தும் ஒருங்கே அமைப்பெற்ற மிக மிக யோகமான ஜாதகம் பொருந்திய மக்கள் கலைஞனாக சிறந்து விளங்கிய சார்லி சாப்ளின் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இதுபோன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த அமைப்பில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.